ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள், நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சான் குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அரசியல் வரலாற்றில் முதல் வெற்றி அத்தியாயம் தொடங்கியிருக்கிறது என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார்.
வெற்றி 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 நாங்க ஜெயிச்சிட்டோம். வெற்றி. இந்த கப்பு எந்த கல்ல வாங்கினது?
ராசியப்பன் பாத்திர கடையில.
தமிழக மக்களின் ஒரே சின்னம் விசில் என்று விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். தவெக எட்டப்போகும் வெற்றியை முன்கூட்டியே கணித்து கட்டியம் கூறும் சின்னமான விசில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார்.
விசில் அடிச்சான் குஞ்சுகளா குஞ்சுகளா, வெம்பி பழுத்த பிஞ்சுகளா பிஞ்சுகளா.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார்.
சீஃப் மினிஸ்டர்னா அவ்வளவு சீப்பா போயிடுச்சுல. நினைச்சவன் எல்லாம் சிஎம். யார் வேணும்னாலும் முதலமைச்சர் ஆயிடலாம். எப்பேற்பட்ட பதவி, எவ்வளவு பெரிய பொறுப்பு.
விசிலடித்தான் குஞ்சுகளுக்கு ஏத்த சின்னம் விசில் சின்னம். இனி நண்பா நண்பிஸ்லாம் நண்பா நண்பீஸ் விசில் போடு அப்படின்னு பாட்டை பாடிக்கிட்டு ஊர் முழுக்க வாயில அவங்க சின்ன சின்னத்தை ஐ மீன் விசில் எடுத்து வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு திரிவாங்க.
டார்ச்சர் பண்ணாத.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் அவங்களுக்கு ஊ அப்படின்னு ஆயிரும். அதனால இந்த சின்ன சரியா இருக்கும் அவங்களுக்கு.
விசில் அடிச்சான் குஞ்சுகளா குஞ்சுகளா, வெம்பி பழுத்த பிஞ்சுகளா பிஞ்சுகளா.
விசில் என்பது மனிதர்களின் ஆனந்த ஆர்ப்பரிப்பின் வெளிப்பாடாக எழும் ஒலி. ஓய்வறியாமல் இலக்கை நோக்கி உழைப்பவர்கள் அவ்விலக்கை அடைந்ததும் குதூகலத்தில் எது எழுப்பும் பேர் ஒலி எனவும், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் மக்களின் பாதுகாவலர்கள் கையில் இருப்பதுதான் விசில். அந்த வகையில் விசிலை பாதுகாப்பின் அடையாளம் என்று குறிப்பிடலாம்.
தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சதை அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு விசில் சவுண்ட போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.
உங்களுக்கு அலாட் பண்றேன்னு சொல்ற சின்னத்துல என்ன சார் இருக்கு? இப்ப நீங்க சொன்னீங்க ஸ்டாப்லர் எல்லாம் இருக்கு, நீங்க அது ஈஸியா போய் ரீச் பண்ணிடலாம்ல சார்?
விசில் கூட தான் இருக்கு, ஊதிட்டு திரிட்டா விசில் அடிச்சான் குஞ்சு என்பீங்க, பரவாயில்லையா?
இந்த சிம்பிள் இது வரைக்கும் பிரகாஷ் ராஜா ஜெயிக்க வைக்கல, மயில்சாமியை ஜெயிக்க வைக்கல, சிக்கிம் பார்ட்டியை ஜெயிக்க வைக்கல. இந்த லிஸ்ட் மூலமா வரலாறு சொல்றது என்னன்னா, இந்த லிஸ்ட்ல அடுத்த நம்ம விஜயண்ணாவும் கண்டிப்பா வந்துருவாரு. எலெக்ஷன்ல வின் ஆகுறது சிம்பிள்ல வச்சு மட்டும் இல்ல, பில்டப்ல வச்சு மட்டும் இல்ல, எதெல்லாம் முக்கியம்னா local cadres, ground work, local leaders, candidate network, vote transferability. இது எதுவுமே இல்லாம சிம்பிளை மட்டும் மாசா நினைச்சிட்டு எலெக்ஷன்ல ஜெயிச்சதா எந்த வரலாறுமே இல்ல.
நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் ஃபேமிலிஸ், இந்த விஜய் பாஜக கைகூலியா தான் செயல்படுறான் அப்படின்னு. அதுக்கான இன்னொரு ப்ரூஃப் தான் இப்போ அவனுக்கு கிடைச்சிருக்கிற விசில் சின்னமும். நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு சின்னம் கிடைக்கணும் அப்படின்னா அவர் எவ்வளவு அலைஞ்சாரு அப்படின்னு நல்லாவே தெரியும். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எவ்வளவு தடவை முறையிட்டாரு அப்படின்னு நமக்கு தெரியும்.
நான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, என் சின்னத்தை எடுத்தல்ல. சைக்கிள் சின்ன அந்த குக்கர்லாம் எப்படி வந்துச்சு, திருப்பி வந்துச்சு.
அதுக்கப்புறம் கடைசியா தான் அவருக்கு ஒரு சின்னமே கிடைச்சது. ஆனா இவனுக்கு மட்டும் விசில் சின்னம் வேணும்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கான். காரணம், விஜய் எப்போ கட்சி ஆரம்பிக்க போறோம்னு பாஜக கூட சேர்ந்து பிளான் பண்ணானோ அப்போ இருந்தே அதுக்கு ஏத்த மாதிரி தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தானுங்க. சம்மதமே இல்லாம பிகில்னு ஒரு படத்தை எடுத்தான். அதுக்கு அடுத்தது சொல்லி வச்ச மாதிரி கோட் படத்துலயும் விசில் போடுன்னு ஒரு பாட்டையும் வச்சிருந்தானுங்க. சோ இதெல்லாம் முதல்லயே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இப்போ பாஜகவோட ஆதரவோட தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டு இந்த விசில் சின்னத்தையும் வாங்கியிருக்கானுங்க. சரி, அதே ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கிடைக்காம இருக்கிறதுக்கு இதே பாஜக தானே காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எல்லாமே சுலபமா இருந்துட்டா பாஜக தவெக கூட்டணி அப்பட்டமா தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படத்தோட ரிலீஸ தள்ளி வச்சிருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாம எங்க அண்ணன் ஒரு தீர்க்கதரிசி முன்னாடியே பிகில்னு படம் எடுத்தாரு, விசில் போடுன்னு பாட்டு பாடினாரு, இப்போ விசில் சின்னமே கிடைச்சிருச்சுன்னு இந்த தற்குறிங்க கொண்டாடிட்டு இருக்கானுங்க. பாஜக வெர்சஸ் தற்குறி விஜய் இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான பதில விஜயே சொல்லியிருக்காரு, பாருங்க.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்க நம்பணுமா?
தளபதி, சாப்பிட மட்டும் வாயை திறக்காம ஏதாவது அரசியல் பேசவும் வாயை திறங்க.
ம், பேசலாம் ப்ரோ.
தளபதி, எதுவுமே பேசாம டிவிகே கட்சியை உடைச்சிட்டீங்க. நான் என்னோட பழைய கட்சிக்கே போறேன்.
ம்.
டிவிகே கட்சியை பொட்டலம் போட வேற யாரும் வேணாம், கட்சி தலைவர் விஜயே போதும். Eat five star, do nothing.
தற்கொலை ஜூலியும் தலைவன் ஜாக்கியும்.
ஜூலி, ஸ்கூலுக்கு கிளம்பாம என்ன ஆடிட்டு இருக்க?
ஜாக்கி ப்ளீஸ் அமைதியா இருக்கியா? எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிட்டே இருக்க. அந்த தலைவர் ஸ்பீச்ச பாரு.
இப்படி பேசாத மாதிரி நிறுத்துறியா? இப்ப தெரியுதா ஏன் நீ மட்டும் உங்க கிளாஸ்ல ஃபெயில் ஆகுறன்னு?
ஐயோ ஜாக்கி, விஜய பார்த்தல, அவர் தான் மாஸ்.
அவர் ஸ்டைல பாரு. பாலிடிக்ஸ்னா சினிமா மாதிரி இருக்கணும் ஜாக்கி.
ஜூலி, பாலிடிக்ஸும் சினிமாவும் ஒண்ணு கிடையாது. இது மக்களோட வாழ்க்கை.
நீ ரொம்ப போ ஜாக்கி, எவ்வளவு கூட்டம் பாரு. இது மக்களோட லவ் தானே.
ஒரு நடிகரை பார்க்க கூட்டம் வரத்தான் செய்யும் ஜூலி. ஆனா அதுவே அரசியல் செய்யறதுக்கான தகுதி இல்லையே.
ஜாக்கி அவரோட கெரியரோட உச்சத்தை உதறிட்டு வந்திருக்காரு.
அப்போ அந்த கெரியரோட உச்சத்துல இருக்கும்போதே மக்களுக்கு உதவி பண்ணலாமே. அப்படி பண்றவங்களும் இங்க இருக்காங்க ஜூலி. அதை விடு, மக்கள் பிரச்சனைக்கு கூட வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. இவர் எப்படி மக்களுக்கு நல்லது பண்ண போறாரு?
ஓ புரியுது ஜாக்கி, நீ சொல்றதும் நியாயம்தான். மக்கள் பிரச்சனைக்காக பேசுறவன் தான் ரியல் ஹீரோ.
கரெக்டா சொன்ன ஜூலி.
இந்த பிரச்சனை நான் ஃபேஸ் பண்றேன்றத ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் அவர் சேர்க்க மாட்டாரு? இதுக்கும்
எந்த பிரச்சனை? எந்த பிரச்சனை சொல்றீங்க? எந்த பிரச்சனை சொல்றீங்க?
என்ன பிரச்சனையா?
ஏய், நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
இப்ப அவரு ஃபேஸ் பண்றாரு இல்ல சென்டர்ல இருந்து எல்லாத்தையும்.
இல்ல ஜெனரலி சொல்றீங்க.
ஒரு மாசமா நம்ம ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கல நமக்கு எதிராக.
ப்ரோ
ஜூன் மந்த் வர வர வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
மனோ மனோ
அடுத்து வந்துட்டு ஆகஸ்ட் மந்த் வர வெயிட் பண்ணுங்க.
ஏங்க நீங்க எல்லாம் எந்த ஆகஸ்ட் எந்த ஜூன் யாராச்சும் சொன்னோமா? நீங்க பாட்டுக்கு நினைச்சிட்டா எப்படி?
வெயிட் பண்ணாங்க.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நான் என்ன சொல்றேன், நான் வெயிட் பண்றேங்க. எலெக்ஷன் கமிஷனும் எலெக்ஷன் டேட்டும் வெயிட் பண்ணாதுங்க. நான் எப்ப நான் காலம் ஃபுல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவருக்கு வருவாரு வருவாருங்க. ஆனா எலெக்ஷன்
இதை நான் வந்து இப்போ இது இங்க சொல்றேன். என்ன சொல்றது,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீ தான் சொல்லணும்.
சரி சச்சின், இன்னைக்கு என்ன டேட்டு? இருபத்தி ஒன்னாம் தேதியா? சரிடா, இன்னும் சிக்ஸ் டேஸ்ல பேசுவார்டா.
சிக்ஸ் டேஸ்ல பேசுவாரா?
தைப்பூசம்.
இந்த ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்துச்சுன்னா அவன் டாப்பா வருவான்னு பட்டிக்காட்டு ஜோசிய சொல்லிவிட்டார். நீங்க வேணா பாருங்க, அதெல்லாம் அவன் டாப்பா வருவான். நீங்க தண்ணி குடிங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நீங்க வேணா பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேபி இது கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வைப்பாங்க எங்க தலைவர் அவர்களை எதிர்கொள்ள. இப்ப திமுக அதிமுக எதிர் எதிர் திசையில இருக்கா? எங்க தலைவர் அவர்களை வீழ்த்துவதற்காக திமுக அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம்.
இதெல்லாம் வந்து பயங்கர ஜோக்கா இருக்கு.
ஜோக் எல்லாம் கிடையாது, உங்களுக்கு ஜோக்கா தான்.
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. மொத்தமா தான் சொல்றேன் நான். நீங்க லிட்டரலா ஃபூல் மாதிரி பேசுறீங்க எல்லாரும்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வந்து எல்லாம் சின்ன பசங்களா இருக்கிறாங்க, இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி அவங்க போல, அவங்க எல்லாம் எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நக்கல் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அரசியல் அனுபவம் தான், அரசியல் அனுபவமே ஐம்பது வருஷம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர், நீண்ட நிறைய ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு நபர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
எஸ் நண்பர்களே, ஐபிஎல் is back. நீ சந்தோஷமா இருக்கியா? நான் சந்தோஷமா இல்ல.
பேச்சால் வந்து எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்காங்க.
செத்த நேரம் இருடா, அப்பெல்லாம் கேட்டாலே டயர்ட் ஆகுதுடா.
இந்த ரெண்டு பேரும் வந்ததுக்கே சிலருக்கு வந்து தூக்கமே இன்று வரைக்கும் வரல.
குளிர் ஜுரம் வந்துருச்சு.
ஆமா, புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கே இப்படி. நேத்து செய்திகளை பார்க்கின்ற பொழுது இன்னும் பல பேர் வர போறாங்க, ஜனவரிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு புரட்சியே ஏற்பட போகுது அப்படின்ற தகவல்லாம் வருது.
ரெடி நீங்க எங்க பாருங்க, அனைத்து உலக கட்சிகளோடு கூட்டணி வைங்க, ஐயா ரஜினிகாந்தோடு வைங்க, ஐயா ட்ரம்ப் கூட கூட வைங்க.
ரெடி. அவர் வரேன்னு சொல்றாங்க, அவர் எப்ப வருவாரு?
அவரும் வராரு, அவர் தனியா வரல, கூட இவரையும் கூட்டு வராரு.
மனிதர்களுக்கிடையே அந்த
சார் என்பது புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?